ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். செவ்வாய் பெயர்ச்சி இதை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் நான் வந்து சொல்லும் போது செவ்வாய் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான கிரகம், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் பிளானட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பிளானட்டுங்கிறது வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. எதை எந்தெந்த பெயர்ச்சி நடக்குதோ அந்த பெயர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி காண்பிக்கக்கூடிய ஒரே திறன் வந்து கிரகத்துக்கு மட்டுமே இருக்கிறது தான், மாற்று கருத்துக்கு இல்லை. அந்த செவ்வாய் கிரகமானது ஒருத்தருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் நல்ல நிலையில இருக்கணும். அதிகார பதவி அப்படின்னு சொல்லும் போது செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். ரொம்ப ஃபண்டமெண்டலாக பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை ஒரு திருமணம் போன்ற பொருத்தங்களை பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணுக்கு மட்டுமே திருமணம் செய்வார்கள். அது யாருக்குமே சூட் ஆகாது. ஏன் காரணம், அந்த செவ்வாய் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் ஒரு மனிதனுக்கு. அது திருமணத்துக்கு மட்டும் அல்லாமல் குடும்பத்துக்கும் செவ்வாய் ரொம்ப முக்கியமான காரகத்துவம். ஒருத்தர் அதிகார பதவியில இருக்கிறதுக்கோ கவர்மெண்ட் ஜாப்ல போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே செவ்வாயோடைய துணை. தைரியம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் கல்வி கேள்விகள் மட்டும் அல்லாமல் உங்களுடைய பொருள் செல்வத்தையும் காக்கக்கூடிய தைரியத்தை கொடுப்பவரும் செவ்வாய் தான். அதனால செவ்வாய் கிரகம் உங்களுக்கு சுபிட்சமாக இருந்தால் நீங்க எதற்குமே பயப்பட தேவையில்லை, எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றி கூட்டிட்டு வருவீங்க, தான் உண்மை. அந்த செவ்வாய் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானது. கோச்சாரப்படியும் செவ்வாய் பெயர்ச்சி ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஒருத்தட்ட போய் சண்டை போட்டு நீங்க ஜெயிக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்க வேண்டும். ஒருத்தட்ட போயிட்டு நீங்க ஒரு விஷயம் சொல்ல போறீங்க, அந்த விஷயத்த நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வாதங்கள் அதிகமாக ஆகும்போது அதை ஜெயிக்கக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் வந்து சரியில்லை அப்படின்னா அவங்க கோல மாதிரி ஆயிடுவாங்க, எடுத்துக்கு கூறக்கூடிய மனநிலையில இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அப்படி எடுத்து சொல்லக்கூடிய நிலையில இருக்க மாட்டாங்க. ஒரு போலீஸ் உத்தியோகம் இருக்கு, ஒரு காவல்துறை இராணுவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதிகார பதவியில உட்கார்ந்தக்கூடிய மினிஸ்டர்ஸ் இதுக்கெல்லாம் செவ்வாயோட காரகத்துவம் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, குடும்பம், வீடு, மனை, பதவி, அதிகாரம், இதெல்லாம் என்னன்னா செவ்வாயோடைய காரகத்துவத்துல இருக்கிறவங்களால தான் இதை அச்சீவ் பண்ண முடியும். அப்படிங்கும் போது அந்த செவ்வாய் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது பார்க்கணும். நம்ம கல்யாணத்துக்குனாலும் செவ்வாய் தான் பார்க்குறோம். அதே மாதிரி குடும்பம் நடத்துவாங்களா இல்லையாங்கிறது செவ்வாயை தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பதவிக்கும் பட்டம் பதவிக்கும் செவ்வாய் தான் காரகத்துவம். ஒருத்தர் வீடு மனை யோகத்தோட வாழ்றாங்க, காரு வண்டி வாகனம் எல்லாத்தையும் வாங்கினாங்கன்னா அதுவும் செவ்வாயோடைய காரகத்துவம் இருக்கும். இப்படி முக்கியமான இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறதும் முக்கியமானதே. அதே மாதிரி செவ்வாய் உங்களுக்கு என்னென்ன அள்ளி கொடுக்க போகிறார், எதை கிள்ளி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் விஷயம்.
ஒருத்தர் போய் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக அதிகாரம் பண்ணக்கூடிய இயல்பையும் செவ்வாய் தான் குறிக்குது. நிறைய பேர் இப்போ அரசியல் போன்ற நல்ல விஷயங்கள்ல இளைஞர்களும் முன்னிருந்து வந்திருக்கிறதுக்கு காரணம் செவ்வாயுடைய காரகத்துவமும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட செவ்வாயானது மார்ச் பதினைந்து அன்று மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாய் கும்பராசிக்கு செல்கிறார். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரை கும்பராசியில் சஞ்சாரிக்க போகின்றார். அது வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் விஷயம். இங்க சாதக பாதக பலன்கள் என்ன, இந்த செவ்வாய் நாள் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக காணலாம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ. அவங்களுக்கு ஒரு உபயோகமான தகவலை நீங்கள் பயன்பாட்டிற்கு கொடு கொடுக்கிறீர்கள். இது ஒரு மிகப்பெரிய நல்ல செயல். அதே மாதிரி ஏன்னா ஒரு பயனுள்ள தகவல் ஒருத்தருக்கு போய் சேரும் போது அதில் நன்மை ஏதாவது அவங்களுக்கு நடந்ததுன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பிராப்தம், புண்ணியம் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பேனெல்லாம் ஆன் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வருகின்ற அனைத்து வீடியோஸும் உங்களுடைய பார்வைக்கு கண்முன். வெளிநாடு மக்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அது உங்களுக்கு நிறைய நிறைய தகவல்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு செவ்வாய்க்கிழமை ச மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு பயிற்சி ஆகிறார். கும்பராசிக்கு சனியால் ஆளப்படுமான கும்பராசிக்கு நுழைகிறார். ரிஷபராசிக்கு செவ்வாய் பத்தாம் இடத்துல நிகழும் இந்த பயிற்சியானது என்னென்ன தாக்கத்தை உருவாக்கும் அப்படிங்கும் போது இது ஒரு மகிழ்ச்சியான முடிவுகளை அளிக்கும். உங்கள் பணி வாழ்க்கையில் மைய நிலை எடுக்கும் மற்றும் துடிப்பானதாகவே இருக்கக்கூடிய நிலை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பணி அமர்த்தப்படும் இடத்துல வந்து இருக்கிறது ஒரு திக்பலம், ஒரு ஆட்சி பெற்ற செவ்வாய்னு சொல்லலாம். இந்த பத்தாம் செவ்வாய் பத்தாம் வீட்டில் திசை ரீதியாக வலு பெறுகிறார். எனவே புதிய திட்டங்களை தொடங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு புதிய பொறுப்பை ஏற்கக்கூடிய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரிகளுடன் உதவி கேட்க இது ஒரு சிறந்த நேரம். உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. உங்கள் கூட இருக்கிற கொலீக்ஸ் அவங்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு நிறைய மறைமுக வளர்ச்சி அடைவதற்கான சூட்சமத்தை இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி உடைய காதலராக இருக்கும் மீன் உங்களுக்கு கணவராக இருக்கும் போதும் உறவு வகையில் யாருடனும் யாரோட பேசும்போதும் ஒரு கண்ணியமாக பேசணும். இல்லைன்னா ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் பிரச்சனை அப்படிங்கிறது சந்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிதானமாக இருக்கணும். நீங்கள் எந்த தானமும் பண்ண வேண்டாம், நிதானமாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த நிதானம் வந்து உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் தான் இருக்கணும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துலையும் ஒரு தனிப்பட்ட விஷயத்தில் நிறைய கவனங்களை எடுத்து கொடுக்கக்கூடிய காலகட்டம். இங்கே மகிழ்ச்சியான மற்றும் சுறுசுறுப்பான மனநிலையில் நீங்கள் வைத்திருப்பீர்கள். எனவே முக்கியமான வாழ்க்கை நிகழ்வின் போது இந்த ஆற்றலை பயன்படுத்த அறிவுறுத்தப்படுகிறது. அந்த பத்தாம் இடத்துக்கு வரும்போது தொழிலில் ஒரு அக்ரெசிவாக முடிவு எடுப்பீங்க இந்த காலகட்டத்தில். ரொம்ப ரொம்ப அக்ரெசிவாக. உங்கள் வேகம் வந்து விவேகத்துக்கு ஒப்பானதாக இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். தொழிலில் சிறந்து விளங்குவீங்க. ஆளுமை திறன் அப்படிங்கிறத அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். உங்களை தயார்படுத்தி கொண்டால் இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, பிரம்மாண்டம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. இந்த பத்தாம் வீட்டில் செவ்வாய் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, மோஸ்ட்லி வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க கூட ஒரு எம்டி மாதிரி ஒரு ஓனருக்கு அடுத்தாப்புல இருக்கிறவங்களும் வேலை செய்யறதுக்கு ஒரு சிஇஓ, ஒரு கம்பெனியோட சிஇஓவே ஆகிறதுக்கான காலகட்டம்னு கூட சொல்லலாம். இது இதுக்கான டைம். இது நிறைய விஷயங்கள் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் அமையும். நிறைய பேருக்கு இந்த தொழில் வகையில் லாபங்களை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். நிறைய பேர் ஸ்டார்ட் அப்பே இன்னும் பண்ணலைங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஸ்டார்ட் அப் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு நல்ல ஒரு பிராப்தம் இருக்குது இந்த காலகட்டத்தில். செவ்வாய் பெயர்ச்சி பத்தாம் இடத்துல வர்றது அப்படிங்கிறது ஒரு உச்ச திக்பலம் சில பேர்த்துல சில இடத்துல. அப்படிங்கும்போது ரொம்ப நல்ல ஒரு பயிற்சி இது. மகிழ்ச்சியான முடிவுகள், பணி சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் முடிவெடுப்பீங்க. உங்களுடைய எம்ப்ளாயிஸ், நீங்கள் வச்சிருக்கிற எம்ப்ளாயிஸ் விசுவாசமாகவும் உங்களுக்கு நல்லபடியான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஆட்களாக உங்கள் திறமை, அவங்க திறமைக்கேற்ப உங்களுக்கு அந்த பலனை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அள்ளி கொடுக்குங்கிறது மாற்று கருத்துக்கிடமல்ல. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இராணுவத்தில் இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க சிறப்பான முன்னேற்றங்களை இந்த காலகட்டத்தில் பார்ப்பீங்க. வேலையே கிடைக்கலைங்க இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல பதவியோட வேலை கிடைக்கும், அதுதான் முக்கியம். வேலை கிடைக்கலனாலும் நல்ல வேலை கிடைச்சா ஒரு மிகப்பெரிய இடத்துல உட்கார்றதே பெரிய விஷயம். அது மாதிரி நிறைய வாக்குவாதங்களை தவிர்க்கிறது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். யாரிடமும் கோவப்படுறத நிறுத்திக்கோங்க, தர்க்கம் பண்ணக்கூடாது. அடுத்தவங்க மேலே உங்களுடைய கோபமானது ஒரு சின்ன அளவில் இருந்தாலும் அது பெரிய அளவில் இந்த காலகட்டத்தில் மாறிடும். அப்படிங்கும்போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம். ரொம்ப அதிகமாக கோபம் வரும், அதை குறைச்சிக்கங்க. வீடு மனை விஷயத்தில் வாங்கி போடுவீங்க, ஆனால் சில வம்பு வழக்குகளையும் ஃபேஸ் பண்ணக்கூடியதாக அந்த சொத்து விஷயத்தில் இருக்கலாம். அதையும் நீங்கள் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். அதுவும் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் இறுதியில் நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் புத்திர வழியில் ஒரு சில விஷயங்களில் நல்ல ஒரு மேன்மை அடையக்கூடியதாக கண்டிப்பாக அமையும். இந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டமாக இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருப்பதும் எச்சரிக்கையாக இருப்பதும் முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் வழிபாடு பரிகாரங்களாக தேவைப்படுபவர்களுக்கு இந்த வெளியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த போர்வைகள் எல்லாம் கொடுத்து, கருப்பு போர்வையெல்லாம் கொடுத்து விநியோகிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். செவ்வாய் ஹோரையில் செவ்வாய்க்கிழமைகளை விளக்கேற்றி வருவது மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு கொண்டு சேர்க்கும். அதே மாதிரி செவ்வாய் ஹோரை யாருக்கு கும்பிட்றது? பழனிமலை முருகன், முருகனை கும்பிடுங்க செவ்வாய் ஹோரையில். அதே மாதிரி இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது குலதெய்வ வழிபாடு முன்னிறுத்தி கண்டிப்பாக வழிபட வேண்டும், அது முக்கியமானது. இந்த இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.